ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்றைக்கி மீன் குழம்புக்கு மசாலா தயாரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. மழை பெஞ்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு. இந்த வெயில் அடிக்க நேரத்தில் நம்ம வத்தலை எடுத்து ஃபஸ்ட்டு காய போடுவோம். பாருங்கள், கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருக்க நேரத்தில் அந்த வத்தலை காய போட்டு எடுத்து விடுவோம். அரை கிலோ வத்தல் எடுத்திருக்கேன். இது நல்லா வெயிலில் காயட்டு. தரையில் போட்டால் தான் கீழே உள்ள சூடும் சேர்ந்து சீக்கிரமாக காயும். நான் மிஷினுக்கு மதியத்துக்குள்ளே மிஷினில் எடுத்துகிட்டு போய் திரிக்க போகணும். பாருங்கள், அரை கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மல்லியை வந்து நம்ம தரையில் போட்டால் செட் ஆகாது. அதனால் இப்படி ஒரு பிளேட் எடுத்து அதில் வச்சு கொஞ்சம் காய வச்சு விடுவோம். அரை கிலோ வத்தலும் அரை கிலோ மல்லியும் எடுத்திருக்கேன். நான் எங்கள் வீட்டுக்கு எவ்வளவு அரைப்பேனோ அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டும் இப்போ நல்லா வெயிலேருந்து கொஞ்ச நேரம் காயிட்டு அதுக்கப்புறம் என்ன என்னெல்லாம் போடணுங்கிறத நான் காட்டுறேன், பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், காய வச்ச வத்தலையும் மல்லியையும் இப்போ எடுத்துக்கொண்டு உள்ளே வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மல்லியை வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுக்கணும் பார்த்துக்கோங்க. வத்தலை வந்து ஒன்றுமே பண்ணண்டாம். வத்தல் வந்து வெயிலில் காயறது மட்டும் போதும். மல்லியை மட்டும் லைட்டாக சூடு பண்ணணும். ரொம்ப கறியெல்லாம் சூடு பண்ணிடக்கூடாது. எப்படி வறுக்கங்கிறத பார்ப்போம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ரெண்டு ட்ரிப்பாக வறுத்துடலாம் பார்த்துடுங்க. அரை கிலோ மல்லியை ஒரு ரெண்டு ட்ரிப்பாக நம்ம வறுத்துடணும். நம்ம ஏற்கனவே வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் நம்ம வந்து லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல் போகிறதுக்காண்டி லைட்டாக வறுத்தா போதும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சே வருங்க. நம்ம அப்படி மல்லியில் அப்படி கையை வச்சு பார்த்தோம்னா அப்படி லைட்டாக ஒரு சூடு வரும். அந்த சூடு வந்ததோடு நம்ம மாற்றிடலாம். அடுத்தல மீதி இருக்க மல்லியும் அடுத்தல தட்டி வறுத்துருவோம். ரெண்டு ட்ரிப்லேயே வறுத்து எடுத்துடலாம். எப்படி வறுபட்டுருக்குன்னு பாருங்கள்.
மல்லியை வறுத்து வச்சாச்சு. அடுத்தால என்ன பண்ணணுன்னாக்கி கடுகு பார்த்துடுங்க. ஒரு நூறு கிராம் கடுகு, அரை கிலோ மல்லிக்கு நூறு கிராம் கடுகு. கரிஞ்சிடக்கூடாது, ஒரு மிதமான சூடாகிறது வரைக்கும் அப்படி வறுத்து எடுக்கணும். கடுகு வறுபட்டுட்டுன்னு தெரியும் போது டப் டப்னு ஒரு சத்தம் கேட்கும் பார்த்துடுங்க. இப்படி சவுண்டு வரும்போது கடுகு வந்து ரெடி ஆயிட்டு. கரிஞ்சிடக்கூடாது. இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். அதை எடுத்து அப்படியே இந்த மல்லிக்கு மேலே தட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் நல்ல மிளகு வரல, அதையும் போட்டு அடுத்தால வறுப்போம். எல்லா பொருட்களையுமே நம்ம வறுக்கும்போது அதில் ஒரு மாதிரி ஒரு லைட்டான அந்த பச்சை ஸ்மெல் போய் ஒரு நல்ல அழகான மணம் வரும்போது நம்ம வந்து அதை எடுத்துடணும். இதுதான் அதுக்குள்ளே பக்குவம். மிளகும் வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம வந்து அதை மாற்றிடுவோம். அப்புறமா நூறு கிராம் ஜீரகம், சின்ன ஜீரகம் நூறு கிராம். ஜீரகம் வறுக்கும் போதும் ஒரு மணம், அழகான மணம் வரும் பாருங்கள், ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு வந்ததோட ஜீரகம் ரெடி ஆயிட்டு ஜீரகத்தை மாற்றிடுவோம்.
அதுக்கப்புறமா வெந்தயம் எடுத்துக்கிடுவோம். வெந்தயம் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம். வெந்தயத்தை பாருங்க, வெந்தயத்தை இதான் கரைஞ்சிடக்கூடாது. இந்த பக்கத்தில் பொன்னிறமாக அந்த அளவு எடுத்துடணும். அப்புறமா நூறு கிராம் மஞ்சள், முழு மஞ்சள் இந்த இருக்குல்ல, நூறு கிராம் மஞ்சளையும் இப்படி வறுக்கணும். மஞ்சளை வறுக்கும் போதே ஒரு அழகான மணம் வரும். அந்த இருக்குல்ல, ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது. இந்த அளவில் வந்ததோட மஞ்சளை இறக்கிற வேண்டியதுதான். அப்புறமா இந்த கையில் எப்படி ஒரு கொஞ்சம் ஒரு இவ்வளோவில் சோறு பொங்குற அரிசி பாருங்க, அரிசியும் பொரிஞ்சிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை கழுவி, கருவேப்பிலை வந்து அந்த சட்டியில் இருக்க சூட்லேயே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுரும். மீன் குழம்புக்கு தேவையான பொருள் என்னெல்லாங்கிறத இன்னொருக்கா அதோட அளவெல்லாம் சொல்கிறேன், கேட்டுடுங்க. வத்தல் ஒரு அரை கிலோ, மல்லி அரை கிலோ. இந்த வத்தல் மல்லி அரை அரை கிலோ வாங்குறதுக்குள்ளே நம்ம மீதி போடக்கூடிய ஜாமான்கள் என்னெல்லாங்கிறத பார்த்துடுங்க. அரை கிலோ மல்லி போடும்போது ஜீரகம் வந்து ஒரு நூறு கிராம், மஞ்சள் வந்து ஒரு நூறு கிராம், அதுக்கப்புறம் கடுகு ஒரு நூறு கிராம், மிளகு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம். இது வந்து அரை கிலோ அரைக்கிறதுக்குள்ள அளவு. இப்போ சிலவங்க வந்து சின்ன ஃபேமிலியாக இருக்கும், எங்களுக்கு இவ்வளவு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா எல்லாத்துலேயும் பாதி பாதி, இப்போ வத்தல் கா அரை கிலோனா கால் கிலோ எல்லாத்துலேயும் பாதி பாதி ஆக்கி திரிச்சு விடுங்க. இதே போல் நீங்கள் மீன் குழம்பு திரித்து வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் இது வந்து கொஞ்சம் ஆறினவுடனே மசாலா மசாலா போய் திரிச்சிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கருவேப்பிலை எடுத்து இதில் போட்டுருவோம். இப்போ இதை கொண்டு போய் கொஞ்சம் ஆறினோடனே மிஷினில் கொண்டு திரிச்சிட்டு வந்து பொடி எப்படி வந்திருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிஷின்லேருந்து மசாலா திரித்து வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் குழம்பு மசாலா ரெடி.